எப்படி இருக்கீங்க?
சாதாரண நடிகையா இருந்த என்ன ஒரு ப்ரொடியூசராக ஆக்குனது வந்து captain சார் தான். அவருடைய ஸ்தானத்துல இருந்து அண்ணி வந்து என்னை வாழ்த்துந்து அவரே வந்து வாழ்த்துன மாதிரி இருக்கு எனக்கு.
captain இன்னும் நம்ம கூட தான் இருக்கார். அவர் எங்கேயுமே போகல. இப்போ ஆபீஸ்ல உங்களை நான்
தரம் தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் City Fox Media proudly presents 45 years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor Scissors and Cool Events, travel partner Make You Fun Holidays.
முதலாளி அம்மா எப்படி இருக்கீங்க? இந்த சினிமா துறையில 45 வருஷமா சாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். இத்தனை வருஷ சினிமா பயணத்துல என்னால இன்னமும் மறக்க முடியாத விஷயம் என்னன்னா, திரையில உங்களை முத முதல்ல அம்மான்னு கூப்பிட்டவன் நான் தான். ஞாபகம் இருக்கா? வைதேகி காத்திருந்தாள், அதான் நீங்க அம்மாவை நடிச்ச முத படம். அதே நேரம் இண்டஸ்ட்ரியில உங்களை முதலாளி அம்மான்னு கூப்பிட்டவனும் நான் தான். ஏன்னா நீங்க ப்ரொடியூஸ் பண்ண ஒரே படம் அன்னை என் தெய்வம், அதுலேயும் ஹீரோவா நடிச்சது நான் தான். உங்க படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் என்னை அழகாவும் ஸ்டைலாகவும் மாத்துனது நீங்க தான். அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணா உங்க தைரியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு பல தடவை என் மனைவி Prema Lata கிட்ட பேசியிருக்கேன். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம எடுத்த வேலையை பக்தியோட செய்யறதுனால தான் நீங்க இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கீங்கன்னு. நீங்க 45 வருஷம் மட்டும் இல்ல, உங்க நடிப்புக்கும் திறமைக்கும் இன்னும் 50 60ன்னு தாண்டி போய்கிட்டே இருக்கணும். நான் மட்டும் இருந்திருந்தா உங்களோட இந்த பாராட்டு விழாவை நானே நடத்திருப்பேன். உங்க எல்லாத்தையும் பார்க்க முடியலன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் உங்களை விட்டு எங்கேயும் போகல, எப்பவும் உங்க கூட தான் இருக்கேன். முதலாளி அம்மா, உங்களை மாதிரி நல்லவங்க மனசுல நான் எப்பவும் வாழ்ந்துகிட்டு தான் இருப்பேன். எதுக்கு வந்தாலும் அதை விட்ட பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்ல மனம் நிறைந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உடல் ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியுடனும் நீங்க சந்தோஷமா வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
Prema Lata ma'am மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தருணத்தில் உங்களை மேடையில் அழைப்பதில் எங்களுக்கு ஒப்பற்ற மகிழ்ச்சி.
வடிவமா?
சாதாரண நடிகையாக இருந்த என்ன ஒரு ப்ரொடியூசராக ஆக்குனது வந்து captain சார் தான். அவர் எப்போவுமே அந்த படம் நான் ப்ரொடியூசர் ஆனதுலேருந்து என்னை வந்து முதலாளி அம்மன் தான் கூப்பிடுவார். அது இங்கே கேட்டவுடனே அவரோட வாய்ஸ் கேட்டவுடனே எனக்கு ஒன்றும் பேசவே வரல. அவருடைய ஸ்தானத்துலேருந்து அண்ணி வந்து என்னை வாழ்த்துந்து அவரே வந்து வாழ்த்துன மாதிரி இருக்கு எனக்கு. ரொம்ப நன்றிங்க அண்ணி, ரொம்ப ரொம்ப நன்றி. அவரை பற்றி நிறைய பேசணும், அதுக்கே ஒரு விழா எடுக்கணும்.
Prema Lata ma'am, உங்ககிட்ட இருந்து ஒரு சில வார்த்தைகள்.
திரையுலகை சேர்ந்த அனைவருக்கும் முதல் கண் captain சார்பாகவும் எனது சார்பாகவும் என் மகன்கள் சார்பாகவும் எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். captain என்கிட்ட எத்தனையோ முறை வடிவுக்கரசி அம்மாவை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கார். captain, நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி, அம்மா சொன்ன மாதிரி, அவங்களுடைய திரைப்படத்தில் அவங்கள ப்ரொடியூசர் ஆக்கி அன்னை என் தெய்வம் அப்படின்ற படத்தில் captain ஹீரோவாக நடித்தார். அதுக்கப்புறம் தவசி, எங்கள் அண்ணா போன்ற பல திரைப்படங்களில் அம்மாவுடன் இணைந்து captain நடித்தார். அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் எப்பவுமே கேப்டனுக்கு உண்டு. நான் ஆஃபீஸில் இருந்தப்போ தான் வந்தாங்க, வாங்க captain கோவில போய் பார்க்கலான்னு சொன்னேன். அந்த இடத்துக்கு நான் வரவே மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் captain இன்னும் நம்ம கூட தான் இருக்கார், அவர் எங்கேயுமே போகலை. இப்போ ஆஃபீஸில் உங்களை நான் சந்திக்கிறேன், ஆனால் என் மனசில் அவர் வீட்டில் இருக்காருன்னு நான் நினச்சிக்கிறேன். நான் வீட்டில் உங்களை சந்திச்சா அவர் ஆஃபீஸ் போயிருக்காருன்னு நான் நினச்சிக்கிறேனே ஒழிய அவர் நம்ம கிட்ட இல்லை என்பதை நான் எந்த நிமிடமும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதனால் நான் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க ஃபீலிங்குக்கு நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், அவங்க அன்புக்கு நான் ரொம்ப மரியாதை கொடுக்குறேன். நான் இன்னைக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், captain அவங்க மேலே வச்சிருந்த மரியாதையும் அம்மா அவர்கள் captain மீது வைத்திருந்த மிகப்பெரிய அன்பும் பாசமும் தான் இன்னைக்கு இந்த மேடையில் உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். 45 இயர்ஸ் சினிமாவில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை படைத்து இன்னைக்கு சிறப்பாக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், டெடிகேஷன் டு the work. அந்த டெடிகேஷனும் அந்த நம்பிக்கையும் அனைத்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூம்மா.
மனமார்ந்த நன்றிகள் Premalatha ma'am, thank you so much மேடைக்கு வந்ததுக்காக. வடிவுக்கு அரசியாக இருக்கும் எங்கள் வடிவுக்கரசிக்கு 45 ஆண்டுகளுடைய ஒரு அற்புதமான கொண்டாட்டம்.
இந்த விழாவுக்கு கூப்பிடலன்னா இவங்க மேலே கேஸே போடலாம்.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற வடிவுக்கரசி வேற, எனக்கு தெரிஞ்ச வடிவுக்கரசி வேற.
வயதை வைத்து பார்த்தால் 66, வாழ்ந்த வாழ்க்கையோ ஒரு வரலாறு, அதை எடுத்து சொல்லத்தான் வந்திருக்கிறான் இந்த TR.
பட்டு வண்ண ரோசாவா.
அடங்கொப்பன் தாமிரபரணியில தலைமுழுக.
இன்னைக்கு சாயங்காலம் என் பையன் நேரா புறப்பட்டு வந்து, என்னப்பா பட்டெடுத்த பிள்ளைகள் இந்த அம்மா தான் என்னோட பாட்டு நடிச்சாங்கப்பா, போயிட்டு வந்துருப்பா.
துரோகம்.
என்னை ஏன் மேடையத்துக்கு மறைக்க? நான் ஏதோ
குமுதா அவங்க அம்மா அவங்க ஆயா எல்லாரும் ஹாப்பிடாரு.
முதலாளி அம்மா எப்படி இருக்கீங்க?
சாதாரண நடிகையா இருந்த என்ன ஒரு ப்ரொடியூசராக ஆக்கினது வந்து captain சார் தான். அவருடைய ஸ்தானத்துல இருந்து அண்ணி வந்து என்னை வாழ்த்துந்து அவரே வந்து வாழ்த்துன மாதிரி இருக்கு எனக்கு.
நம்மளே அப்படியே சொல்லுவோம், பாரதி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு இந்த பொண்ணு.
அவங்க வடிவுக்கரசி இல்லை, நடிப்பு கரசி.
இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா ஈவெண்ட்ல ரீசெண்ட் டைம்ல இவ்வளோ பேர் வந்தது இந்த ஃபங்க்ஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை மாதிரி நானும் நிறைய மனிதர்களை சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அம்மன் கோயில் எல்லாமே இந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா.
நான் இந்த சினிமாவில் எவ்வளவு சொத்து சம்பாரிச்சிருக்கிறேன்னு இந்த விழா எனக்கு காட்டி கொடுத்துருச்சு. இது போதும், இது போதும் எனக்கு.